அனைவருக்கும் Meenu's Kitchen-இன் அன்பான வணக்கங்கள். சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு வாரமாக ஊரில் ஒரே வேலை, அதனால் ஊருக்கு போய் அம்மாவை கொஞ்சம் பார்த்துட்டு கோயிலுக்கெல்லாம் போக வேண்டியிருந்துச்சு. அதனால் வீடியோ தொடர்ந்து ஒரு வாரமாக போட முடியல. அங்கங்கே வெளியில் போகிற வேலை, கோயிலுக்கு போகிற வேலை, அந்த மாதிரிலாம் இருந்ததுனால தொடர்ந்து போட முடியல. சாரி. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம பூண்டு சட்னி தான் பார்க்க போகிறோம். அதாவது பூண்டு துவையல் இல்லை பூண்டு சட்னி அப்படி சொல்லிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பெரிய பூண்டு எடுத்திருக்கேன். நல்ல மலைப்பூடுன்னு சொல்லுவாங்க. அது வந்து நல்ல ஒரு பத்து பதினஞ்சு போல் பூண்டு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு புளியங்கொட்டை சைஸில் ஒரு சுண்டைக்காய் அளவு புளி எடுத்திருக்கோம். இதுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி, ஏன்னா இதோட காரத்தன்மை வந்து சில பேருக்கு நெஞ்செரிச்சலை உண்டாக்கும். ஆனால் இது தொடர்ந்து நம்ம பூண்டு நம்ம வதக்கி சாப்பிட்டோம்னா கால் வலி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அப்புறம் வந்து நமக்கு செரிமான பிரச்சனை இல்லாமல் சூப்பராக நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். பூண்டு வந்து ரொம்ப நல்லது, மருந்து சாமான் தான் இது. மற்ற சில பேர் வந்து பூண்டு இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இது வந்து நம்ம பச்சையாக சாப்பிடும்போது அதோட காரத்தன்மை நெஞ்செரிச்சலை உண்டாக்கும். நம்ம வதக்கிட்டு சாப்பிடும்போது அது ரொம்ப நல்ல ஒரு மருந்தாக பயன்படும். இது வந்து நமக்கு சூப்பரான சட்னி. நமக்கு அந்த காரத்தன்மையை வந்து நம்ம கொஞ்சம் குறைச்சி, அதாவது நெஞ்செரிச்சல் அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம தக்காளி சேர்க்குறோம். அதுக்கு வெங்காயம் சேர்க்க வேண்டியதில்லை. தக்காளி வந்து பெங்களூர் தக்காளி நான் வந்து நல்ல பெரிய தக்காளி ரெண்டு எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா பெருசாக இருந்ததுனால நல்லா நிறையவே இருக்குது பெங்களூர் தக்காளி, அதை எடுத்து நறுக்கியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்து ஒரு டீஸ்பூன், அதுமாதிரி பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, அஞ்சு இல்லை உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு அஞ்சு இல்லை ஏழு கூட வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஏழு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். அதாவது ஒரே மாதிரி சைஸில் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ தாளிச்சிக்கலாம். உங்களுக்கு விருப்பமானால் நீங்கள் கருவேப்பிலை சேர்த்து கூட அரைச்சிக்கலாம், இல்லை தாளிக்கும் போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சுட்டு கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். நமக்கு வந்து இந்த கடுகு உளுந்தம் பருப்பு பொரியணும், அதுக்காக நம்ம ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கோம். இப்போ அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரியணும். கடுகு எப்போவுமே கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த பொருள் சேர்க்கணும். இப்போ இது கூட நம்ம பெருங்காயத்தூளையும் சேர்த்துருவோம். இப்போ இந்த புளியையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகா, இப்போ நம்மளோட பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்து நல்லா மையாக வதக்கிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் சேர்த்துருவோம். இப்போ நம்மளோட பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்து வதக்கிக்குவோம்.
தக்காளி உங்களுக்கு இன்னும் கம்மியாக வேணும்னா கூட நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போது வெங்காயமாக இருந்தால் உங்களுக்கு குவான்டிட்டி அதிகம் கிடைக்கும். இப்போ இது பூண்டுங்கிறனால நம்ம எவ்வளோ அரைக்கிறோமோ அந்த அளவு தான் இருக்கும். அதனால தான் தக்காளி நான் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். ரெண்டாவது இப்போ நம்ம ட்ராவலுக்கு போகிறதுக்கும் இந்த மாதிரி சட்னி செஞ்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி கூட இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். உங்களுக்கு பிடிக்குமானா கூட சேர்த்துக்கலாம், இல்லை பிடிக்கலைன்னா தக்காளியை கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளியாக இருந்தால் ரெண்டு பழம் கூட போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா ஜூஸியாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வதங்கினதுக்கப்புறம் ஆற விட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு அப்புறம் தாளிச்சிக்கலாம். இப்போ நம்மளோட தக்காளியும் பூண்டும் நல்லா இந்த மாதிரி ஜூஸியாக வதங்கி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இந்த பூண்டு வந்து இப்படி கரண்டியில் அமுக்கும் போதே உங்களுக்கு ரெண்டு துண்டாக உடஞ்சிருச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா பூண்டு வதங்கிடணும். வதங்கிருச்சுன்னா உங்களுக்கு அந்த நெஞ்சு எரிக்கிற தன்மை இருக்காது. அதனால தான் நம்ம தக்காளியும் கூட சேர்த்துருக்கோம். சூப்பராக இருக்கும் துவையல். அரைச்சிட்டு திருப்பி ஒருக்கா நல்லா வதக்கிட்டோம்னா, வதக்கிட்டு நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ சூடாக இட்லியும் ஊற்றிருக்கோம். இட்லி ஊற்றி நம்ம நம்மளோட இட்லிக்கு தொட்டுக்க தான் இந்த துவையல் செய்கிறோம், பூண்டு சட்னி. இப்போ அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்மளோட பூண்டு சட்னி வந்து நல்லா இந்த மாதிரி அரைச்சாச்சு. நம்ம வந்து எதுக்காக தக்காளி கூட சேர்க்குறோம்னா, அந்த பூண்டோட காரத்தன்மை சில பேருக்கு நெஞ்செரிச்சலாக வருங்கிறனால நான் கொஞ்சம் தக்காளி கூட சேர்த்துருக்கேன். நீங்கள் தக்காளி வேண்டாம்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், கொஞ்சமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கடாயில் தாளிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம நார்மலான ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம நல்லெண்ணெய் ஊற்றினா அது பொங்கிக்கிட்டே வரும். அதனால் கொஞ்சம் இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் கலந்துக்கலாம். எல்லாம் சேர்த்து இப்போ ஒரு அஞ்சு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெயும் ரீஃபண்ட் ஆயிலும் கலந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம கடுகு உளுந்தம் பருப்புலாம் சேர்த்து வதக்கி அரைச்சிட்டோம். இப்போ நான் கொஞ்சமாக ஒரு கால் கால் டீஸ்பூன் மேலாப்பில் நம்ம தாளிச்சது தெரியும் இல்லையா, அதனால் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வாசமாகவும் இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்தா கொஞ்சம் நுரைச்சிட்டே வரும். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை சேர்த்து நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ நம்மளோட கடுகு உளுந்தம் பருப்புல சேர்த்து வச்சு பாருங்கள், அப்படி இருந்தும் நமக்கு பொங்கிக்கிட்டே தான் வருது. நல்லெண்ணெயோட தன்மை எப்படி இருக்கும். இப்போ நம்ம இந்த துவையல் வந்து நல்லா வதக்கி எடுத்து வச்சிட்டோம்னா உங்களுக்கு ரெண்டு மூணு நாள் கூட வச்சுக்கலாம். இப்போ நான் ட்ராவலுக்காகவே கொஞ்சம் கூட செஞ்சுருக்கேன். இன்றைக்கி ட்ரெயினில் ஊருக்கு போகிறோம், அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சுட்டு வதக்கி எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு நாளைக்கு கூட நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட கருவேப்பிலை பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போடும் முன்னாடி நம்ம ஒரு கரண்டி இந்த துவையில போட்டோம்னா கருவேப்பிலை போடும்போது வெடிக்காது உங்களுக்கு. சூப்பரான நம்மளோட பூண்டு சட்னி ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பூண்டை வந்து தேனில் ஊற வச்சு கூட அப்படியே பச்சையாக சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம வதக்கி இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டோம்னா சில பேருக்கு பச்சை பூண்டுலாம் சாப்பிட பிடிக்காது, நெஞ்செரிச்சலாக இருக்கும். இந்த மாதிரி தக்காளியோடு சேர்த்து ஒரு பூண்டு சட்னியாக வதக்கி நம்ம சாப்பிடும்போது நமக்கு சாப்பிடவும் பிடிக்கும். இதில் பூண்டு சேர்த்ததே தெரியாது உங்களுக்கு. பிள்ளைங்களுக்கு கூட நீங்கள் கொடுத்தீங்கன்னா இதில் பூண்டு இருந்தால் கூட உங்களுக்கு அந்த வாசமே தெரியாது. ஏன்னா பூண்டு நம்ம நல்லா வதக்கிட்டதுனால பூண்டு வாசமே இல்லை. நல்லா சூப்பராக நல்லாவே நைஸாகவே அரைச்சிட்டேன் நான்.
இப்போ நம்மளோட பூண்டு சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த எண்ணெயெல்லாம் சைடில் அப்படி பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்து வச்சிட்டோம்னா உங்களுக்கு மூணு நாளைக்கு கூட நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் அதிக அதிகமாக பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அளவாக பண்ணிங்கன்னா அப்போதைக்கு தீர்த்துடலாம். இது ட்ராவலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்போவுமே நார்மலாக வெங்காயம் தக்காளி அந்த மாதிரி தான் அரைப்போம். இந்த மாதிரி வெங்காயம் சாரி வெங்காயம் இல்லாமல் பூண்டும் தக்காளியும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். சூப்பராக இருக்கும் துவையல் சாப்பிட்றதுக்கு. அது பிளட்டு நல்லா சுத்தமாகும் உங்களுக்கு. இந்த பிளட்டோட அந்த அடைப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் பிளட்டு சர்க்குலேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது பூண்டு. நல்லா லேகியம் மட்டும் அப்படி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக நம்மளோட இட்லிக்கு கொஞ்சமாக வச்சு நம்ம வந்து காரமாக அளவாக இருக்குது. இதுக்கு நல்லெண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்மளோட இட்லியே நல்லா மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்குது. சூடாக இருக்குது பாருங்கள். சூடான இட்லியும் சூடான நம்மளோட துவையலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பூண்டு சட்னி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ட்ராவல் கூட இந்த மாதிரி செஞ்சு கொண்டு போங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. நம்மளோட பூண்டு சட்னியும் சூப்பரான இட்லியும் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வெளியில் வந்துச்சு பாருங்கள். சூப்பரான நம்மளோட பூண்டு தக்காளி சேர்த்த கார சட்னி ட்ராவலுக்கும் வச்சுக்கலாம், வீட்லேயும் நம்ம நார்மலாக செஞ்சு வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.